சென்னை காசிமேட்டில் அதிகாலையிலேயே மீன்கள் வாங்க ஏராளமானோர் குவிந்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் உமாபதி வழங்க கேட்கலாம். வணக்கம் உமாபதி, இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதாக அங்கு காசிமேடு சந்தையில் மீன்களினுடைய வரத்து எப்படி இருக்கிறது? மீன்கள் வாங்குவதை பொறுத்து அங்கு வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? மீன்களினுடைய விலை என்னவாக இருக்கிறது? விரிவான விவரம்.
வணக்கம். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று விடுமுறை தினமான இன்று அதிகாலை முதலேயே மீன் விற்பனை துவங்கிய நிலையில் ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற விசைப்படகிலிருந்து திரும்பிய மீனவர்கள் ஏல முறையில் மீன்களை விற்பனை செய்தனர். இன்று மார்கழி மாதம் பனியையும் பொருட்படுத்தாமல் அதிகாலை இரண்டு மணி முதலிலிருந்தே மீன்களை வாங்க வாடிக்கையாளர்கள் வந்த நிலையில் மீன் வரத்து அதிகமாக இருந்த நிலையில் பெரிய வகை மீன் மற்றும் சிறிய வகை மீன்கள் என விற்பனை களை கட்டியது. இதில் வஞ்சிரம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வரை விற்பனை செய்தது. இன்று வந்து வஞ்சிரம், வௌவால், சீலா, பாறை உள்ளிட்ட மீன்கள் வரத்து அதிகமாகவே காணப்பட்டது. முன்னூறு ரூபாய்க்கு எறா சிறிய எறா விற்பனையானது. அதே போன்று பெரிய எறா, டைகர் எறா என கூறப்படும் எறா ஆயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. கூடைகளில் மீன் விற்பனை செய்த நிலையில் விலை குறைவாக இருந்த காரணத்தினால் தேவையான மீன்களை இன்று வாங்கி சென்றனர். கனகதாரா.
மீன்பிடி துறைமுகத்தில் இன்றைய நிலவரப்படி மீன்களின் விலையை பதிவு செய்தமைக்கு நன்றி உமாபதி.